இங்கே நாலு மணியோட எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக அதுதாங்க சிஎம். எஸ்கேஎம் கட்சி கொடி எக்கச்சக்கமாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா sikkim வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் இந்தியா கூட இணைஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒரு தனி நாடாக இருந்துச்சு. கனவுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு கல்லை தான் வந்து வர்ஷிப் பண்ணியிருந்திருக்காங்க இங்கே. அந்த கனவுக்கு அப்புறம் வந்து ஒரு ஹனுமான் சிலையை வந்து இங்கே வச்சுருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடி காம்பினேஷனில் இருக்குது.
இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய கான்டென்ட் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தாஷி வியூ பாயிண்ட்டு இதான் நம்மளோட நாலாவது ஸ்பாட் இன்னைக்கு. இந்த இந்த video please. Okay, thank you. Hey hey doggy. Okay, அங்கே பக்கத்தில் வந்து அபோர்ட் ஆஃப் கன்னர்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. அது ஏதோ மிலிட்ரியோட இடம் போல். அந்த சைடு அலோவ் பண்ணல. நம்மளோட வியூ பாயிண்ட்டு போகிற வழி இங்கே தான் எங்கேயோ இருக்குது. இங்கே கடைலாம் இருக்குது. இங்கே juice, Maggi, burger, samosa, pakoda. ஓ, இங்கேயும் கடைங்க இருக்குது. இங்கே கொஞ்சம் காலியாக இருக்குது.
মা আবার টায়ার্ড হয়েছে, হ্যাঁ, আঙ্গু মারলে ঘুরে আরাম।
ஓகே, நம்ம மேலே அங்கே போகணும். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. இது நம்ம நடந்து வந்த ஏரியா இது. அப்படியே இதான் அந்த வியூ பாயிண்ட்டு. இன்னும் அங்கே மேலே கூட கொஞ்சம் பேர் நின்று பார்க்குறாங்க. இந்த வியூ பாயிண்ட் அவ்வளோ சிறப்புன்னெலாம் சொல்லிட முடியாது. நம்ம வந்து வந்த போதே நல்லா இருந்துச்சு வியூஸ் எல்லாம். இன்ஃபேக்ட் அங்கே monastery யில் இருக்கும்போதே அந்த வியூ பாயிண்ட்டே இன்னும் நல்லா இருந்துச்சு. அங்கே லாங்கில் வந்து அந்த ஒரு மவுண்டைன் ரேஞ்சில் ஸ்னோலாம் இருக்குது. ஆக்சுவலி வீடியோவில் எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல எனக்கு. பட் அந்த அந்த அங்கே தான் அந்த வியூ பாயிண்ட்டுன்னு போட்டிருக்காங்க. பட் சைடில் இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குது. இன்னொரு சைடு ஆஃப் ரோட்லேருந்து கனெக்ட் ஆகக்கூடிய படிக்கட்டு. இங்கே வந்து நின்னா அந்த ஸ்னோ கேப்டு மவுண்டெயின்ஸ் வந்து கொஞ்சம் விசிபிளாக இருக்குது.
ஸோ இங்கே ஒரு டெலிஸ்கோப் வச்சு ஒரு வியூ காட்டிட்டு இருக்காங்க. I think அந்த லாங்கில் இருக்குல்ல ஒரு மவுண்டைன், அந்த ஸ்னோ இருக்க மவுண்டெயினு, அது காமிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்த்து தான் டெம்ட் ஆகிடுச்சு, கேட்டிருக்கேன், சூடு பண்ணின்னு இருக்காங்க. மணி வந்து ரெண்டாகுது, லஞ்ச் டைமு. பட் சரி இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு வேறு எங்கன்னா ஸ்டாப் பண்ண வாய்ப்பு இருக்குது, அங்கே போய் லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு pre lunch.
A few moments later.
நம்ம அடுத்து வந்து ஒரு கார்டனுக்குள்ளே போக போகிறோம். இது மணி ஆல்ரெடி மூணு மணியா மூணு மணி கிட்ட ஆயிடுச்சு. இங்கே நாலு மணியோட எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க, ஏன்னா அஞ்சு மணிக்கெலாம் இருட்டிடும். ஓகே, இங்கே வந்து என்ட்ரி ஃபீ முப்பது ரூபா. உள்ளே வந்தாச்சு, கொஞ்சம் நடந்து போயிட்டு இருக்கோம். பெருசாக ஒன்றும் இல்லை ஆக்சுவலி. சுற்றி இந்த செடி கொடிகள் மரங்கள் இப்படி தான் இருக்குது. ஒரு சில ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஆக்சுவலி கீழே என்ன போட்டிருந்தாங்கன்னா, எத்தனை I think நூற்றி எட்டு ஏக்கருக்கோ என்னமோ அந்த மாதிரி பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்களாம், அந்த க்ரீன் sikkim இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல விஷயம்தான். ஆனால் நம்ம டூரிஸ்ட்டாக வரவங்களுக்கு வந்து இதில் என்ன இருக்குது, சுற்றி செடியும் கொடியுமா, இது வர வழியில் ரோட்லேயே பார்த்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் போகணுன்னா மேலே போகலாம், அங்கேயும் இது எதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா போய் பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா Shri Pawan Chamling, chief minister of Sikkim. ஆனால் இப்போ கிடையாது, முன்னாள் சீஃப் மினிஸ்டர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இவர் தான் சிஎம்மாக இருந்தார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக அவர் தாங்க சிஎம். Sikkim டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் அப்படின்னு ஒரு கட்சி. இருபத்தஞ்சி வருஷமாக தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இவர் தான் சிஎம்மாக இருந்தார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக இல்லை, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளியே வந்து I think Prem Singh something வரும், அவர் தான் இப்போ சீஃப் மினிஸ்டர். அவர் வெளில வந்து வந்து இன்னொரு கட்சி ஆரம்பித்தார், sikkim கிராந்தி மோர்ச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் ஜெயிச்சு சிஎம் ஆனார். இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் நடந்துச்சு, அதுலேயும் திரும்ப அவரே ஜெயிச்சு திரும்ப சிஎம் ஆயிருக்காரு. ஸோ அதான் இங்கே வந்து ரெண்டு மேஜர் கட்சி, sikkim டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டு இவர் பவன் சாம்லிங்து, அண்டு sikkim கிராந்தி மோர்ச்சா அந்த பிரேம் சிங்கோடது. இப்போ அந்த sikkim கிராந்தி மோர்ச்சா பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட கூட்டணியில் இருக்காங்க. இப்போது வர வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க அந்த எஸ்கேஎம் கட்சியோடைய கொடிகள் நிறைய அங்கங்கே போட்டு வச்சுருந்தாங்க. அது டிரைவர் நான் கிட்ட கேட்டேன், வந்து ஏதோ கட்சி நிகழ்ச்சி நடந்துச்சு அதனால் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த பிளான்ட் கன்சர்வேட்டரின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்கு. ஒரு மாதிரி ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ் இது. மேலாம் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஐயோ, இதை ஜம்ப் பண்ணுமா? பண்ணலாமா? ஜம்ப்லாம் பண்ண முடியாது. சைடில் வேணால் ஏறி போகலாம். ஓகே, இங்கே வந்து சில வகையான செடிகள், பூக்கள் இதெல்லாம் வந்து கன்சர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பிளான்ட் கன்சர்வேட்டரிலேருந்து வெளியே வந்துட்டோம். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த கடையிலே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கேஎம் கட்சி கொடி எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு டீ குடிச்சிட்டு இருக்கோம். நிறைய கடைகள் இருக்குது. இது நம்மளோட அடுத்த ஸ்பாட் வந்து இந்த கோவிலில் கணேஷ் டாக் அப்படிங்கிறாங்க. ஒரு பிள்ளையார் கோயில் பேசிக்கலி. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஜுவாலஜிக்கல் பார்க், ஜூ ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஜூ வந்து காலைல நைன் தேர்ட்டிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் தான் ஓப்பனு. இப்போ மணி வந்துட்டு மூணு ஆயிடுச்சு. ஸோ அங்கே போக முடியாது, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கோவில் மட்டும் கவர் பண்ண போகிறோம். ஸோ இங்கெல்லாம் ஷூ ஸ்லிப்பர்ஸ் போட்டு தான் போகிறாங்க. மேலே போய் கழட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இங்கே வந்து கழட்டிடலாம் எல்லாத்தையும். ஸோ இங்கே பாருங்கள், அந்த ஷூ கழட்டி இருக்கிற இடத்துலேயே வந்து கை கழுவ டேப் வச்சுருக்காங்க. Good thing. So இங்கே வந்து அந்த பழைய கோவிலோட ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அண்டு இதான் இப்போ இருக்க புது கோவில். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த கோவில்லாம் வந்து சவுத் இந்தியாவில் ஒரு ஸ்டைல் இருக்கும், இந்த கோபுரம்லாம் வச்சு. அண்டு நார்த் இந்தியன் டெம்பிள்ஸ்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும். சவுத் இந்தியன் கோவில்லாம் வந்து திராவிட ஆர்கிடெக்சர் அப்படிம்பாங்க. அந்த நார்த் இந்தியன் கோவில்ஸ்லாம் வந்து நகர ஆர்கிடெக்சர் அப்படிம்பாங்க. அண்ட் கர்நாடகாவில் ஒரு பிளேஸ் இருக்குது, பட்டடக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்க்கலாம். North Indian type, South Indian type ரெண்டுமே பார்க்கலாம். பட் நீங்கள் இங்கே பார்க்கறது வந்து நார்த் ஈஸ்ட் இந்தியன் டைப். இது கோயிலேருந்து வெளியே வந்துட்டேன். நெத்தியில் பார்த்தாலே தெரியும். ஸோ அப்படியே கோயிலை ஒரு மூணு சுற்றலாம், ஒரு சுத்தாச்சும் சுற்றலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைலே அந்த அந்த ஒரு புத்திஸ்ட் ஸ்டைல் தான் இருக்குது இங்கேயும். ஸோ இங்கேயும் பாருங்கள் இந்த டைப்பும்.
இது பேசிக்கலி ஓமம் வளர்க்குற இடம். அது எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே செடிலாம் வச்சுட்டு அங்கேயும் ஃபுல்லாக சுற்றி செடிங்க நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. அண்டு இங்கே ஒரு லிங்கம், நந்தி.
A few moments later.
நம்மளோட கடைசி ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஏழாயிரம் அடி தாண்டி போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்னும் மேலே போக வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு ஹனுமான் கோவில். நம்ம போகலாம், மேலே போகலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஷூ கழட்டி வச்சிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா hanuman tok அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஸோ அங்கே ஸோ அங்கே பிள்ளையார் கோயில் பார்த்தீங்கன்னா கணேஷ் டோக் அப்படின்னு இருந்துச்சு. இங்கே வந்து ஹனுமான் கோயிலில் hanuman tok அப்படின்ட்டு இருக்குது. அது அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. டிஓகே டொக்கா டாக்கா அது சரியாக தெரியல. பட் கோவில் அப்படிங்கிறதுக்கு இந்த வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. மேபி இங்கே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் லாங்குவேஜ் என்னன்னு தெரியல. ஓகே, அப்படியே ஷூ கட்டிட்டு நம்ம உள்ளே போகலாம். ஸோ எங்கேயுமே ஷூ ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஹேண்ட் வாஷ் ஏரியா இருக்குது. ஆனால் வச்சாம் பாரு ட்விஸ்ட்டுங்கிற மாதிரி இதில் தண்ணியே வரல, உடஞ்சே போயிருக்கு டேப்பு. அதில் அது ஆல்ரெடி ப்ரோக்கனு. ஓகேங்க, இங்கே வந்து இந்த கோயிலோட ஒரு ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ சொன்ன மாதிரி அந்த டோக் அப்படிங்கிறது it stands for temple, கோயில் தான் டோக் அப்படிங்கிறது. ஏழாயிரத்தி அறநூறு ஃபீட்டு அபோவ் சி லெவலில் இருக்குது. இது நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்லேருந்து இந்தியன் ஆர்மி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா sikkim வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் இந்தியா கூட இணைஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒரு தனி நாடாக இருந்துச்சு. இன்றைக்கி எப்படி நேபாள் பூட்டான் தனி நாடாக இருக்கோ அதே மாதிரி சிக்கிமும் வந்து தனி நாடாக தான் இருந்துச்சு. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே போல் அது தனி கிங்டமாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு வச்சு ரெஃபரண்டம் வச்சு இந்தியா கூட இணைஞ்சிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்லேயே வந்து இந்தியன் ஆர்மி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு போட்டுருக்காங்க. ஸோ ப்ராப்ளி அந்த டைமில் sikkim வந்து ஒரு சின்ன நாடு அப்படிங்கிறதுனால இந்தியன் ஆர்மி ஹெல்ப் பண்ணி இருந்திருக்கலாம். அண்ட் then இன்னொரு இது போட்டிருக்காங்க என்னென்னா, ஹனுமான் வந்துட்டு அந்த ஒரு அந்த சஞ்சீவினி மூலிகையை எடுத்துக்கிட்டு, அது சஞ்சீவினி மூலிகைங்கிறது இந்த இந்த ராமாயணத்தில் வரும். அது வந்து ஒரு மலையில் இருந்துச்சு, அந்த மூலிகை தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மலையவே பேத்து எடுத்துக்கிட்டு பறந்து வருவார். ஸோ அப்படி வரும்போது இந்த இடத்துல தான் அவர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாரு, அந்த இடத்துல தான் இப்போ கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அப்பாஜி பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஆஃபீஸர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவருக்கு ஒரு கனவு வந்துச்சாம். அந்த கனவுக்கு அப்புறம் வந்து அந்த கனவுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு கல்லை தான் வந்து வர்ஷிப் பண்ணியிருந்திருக்காங்க இங்கே. அந்த கனவுக்கு அப்புறம் வந்து ஒரு ஹனுமான் சிலையை வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ அதுலேருந்து தான் இது வந்து hanuman tok அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு பேர் வந்திருக்கு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் சொன்ன மாதிரி ஆர்மி கிட்ட மெயின்டெனன்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் சிக்ஸ்டி நைனில் வந்துட்டு அந்த ஹனுமான் சிலையை சுற்றி அந்த ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி நைனில் வந்து ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு வருஷா வருஷம் வந்து ஒரு விழா, ஒரு பண்டிகை மாதிரி அந்த ஹனுமான் ஜெயந்தி வந்து இந்த இடத்துல வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிக்கிம்லேயே வந்து second most visited tourist destination, இரண்டாவது அதிகபட்சமாக விசிட் பண்ணக்கூடிய ஒரு இடமா இது. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக ஆயிரம் பேர்கிட்ட வராங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த ராயல் ஃபேமிலி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு கிங்டமாக தான் இருந்துச்சு sikkim அப்படிங்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே போனது கிடையாது. ஒரு கிங்டம் தான் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியா கூட இணைஞ்சிட்டாங்க. ஸோ அந்த ராயல் ஃபேமிலி இருக்கு இல்லையா, இந்த ராயல் சாகியல் ஃபேமிலி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அவங்க இறந்து போனாங்கன்னா அவங்கள வந்து இங்கே தான் வந்து எரிப்பாங்களாம். ஸோ அவங்களுக்கான சில அந்த ஸ்டூப்பாஸ் அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல பார்க்கிங் ஸ்பாட்லேருந்து கொஞ்சம் தள்ளி அப்படின்னு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பார்த்தா அந்த கஞ்சன்ஜங்கா வியூ கிடைக்கும், அதெல்லாம் போட்டிருக்காங்க. அண்டு அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த கஞ்சன்ஜங்கா பீக் வந்து யாருமே வந்து ரீச் பண்ணது கிடையாது. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்துட்டு ரெண்டு பேர் அந்த பிரிட்டிஷ் எக்ஸ்பெடிஷன்லேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்து பீக்குக்கு கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ that அந்த பீக் வந்து யாருமே ரீச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இங்கே இங்கே லோக்கல் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹோலி பிளேஸாக பார்க்குறாங்க. ஸோ அங்கே யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கஞ்சன்ஜங்கா பீக்குக்கு போகணும்னு நினச்சவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பீக்குக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க, பீக் வரைக்கும் போகாமல். சஞ்சீவினி. ஸோ இங்கே பாருங்க, இதான் அந்த சஞ்சீவினி மூலிகைன்னு நினைக்கிறேன். ஓகேங்க. ஸோ இதான் வந்து அந்த கோவிலோட டாப்புக்கு வந்துட்டோம் நம்ம. இங்கே கோவிலுக்குள்ளே ஒரு சோல்ஜர் ஃபோட்டோ இருக்குது. அது யாருன்னு தெரியல, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் பக்கத்தில் இல்லை. இங்கே பார்த்தது வந்து ஹனுமான் கோயில். அங்கே வந்து ராம் லக்ஷ்மண்லாம் இருக்காங்க அந்த சைடில். அங்கே போயிட்டு பார்க்கலாம். ரைட் சைடில் பிள்ளையாரும், லெஃப்ட் சைடில் சாய்பாபா, ஷிர்டி சாய்பாபா. இங்கே வந்து ராதே கிருஷ்ணன்.
இங்கே வந்து துர்கா அண்டு ராம் லக்ஷ்மண் சீதா. இங்கே வந்து ஹனுமான், இங்கே ஒரு லிங்கம். இங்கே இருக்கக்கூடிய லிங்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாகமும் சேர்ந்து வருது. அங்கே பிள்ளையார் கோயிலில் பார்த்த லிங்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி ஒரு நாகம் இருந்துச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த நாகம் இருக்குது. ஸோ அங்கே கோயிலேருந்து அப்படியே சைடில் நடந்து வந்தோம்னா இங்கே வந்து ஒரு அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று இருக்குது. தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடி காம்பினேஷனில் இருக்குது. இங்கே ஒரு வேறு லெவல் வியூ பாயிண்ட்டு. இந்த சைட் சன்செட் ஆகிட்டு இருக்குது. கடைசியாக இங்கே மார்க்கெட் ஏரியா கிட்ட ட்ராப் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ட்ராப் பண்ண இடத்துலேயே ஒரு கடை வந்துச்சு, சாமின் அண்டு துக்பா. துக்பா அப்படிங்கிறது ஒரு மாதிரி சூப்பி நூடுல்ஸ் டைப்பில் இருக்கும். அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே வந்து இந்த எம்ஜி மார்க் அப்படிம்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கடைங்க, வண்டி எதுவும் போகாது, ஃபுல்லாக ஆளுங்க நடமாட்டம் தான். நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்கான இடம். gangtok வந்து சிக்கிமோட கேபிட்டல் அப்படிங்கிறதுனால இங்கே எல்லா கடையும் இருக்குது, எல்லா மேஜர் ஷாப்ஸுமே இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸ் ஒன்று இருக்குது, வுட்லேண்டு, ஸ்கெச்சஸ்ஸு. ஸோ நீங்கள் ஏதாச்சும் இப்போ இங்கே sikkim வரீங்க, வின்டர் டைமில் வரீங்க, ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணாமல் வந்துட்டீங்க அப்படின்னா கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ எல்லா ஆப்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. அது என்ன orthodox bar.
A few moments later.
Okay, திரும்ப ஹாஸ்டல் வந்துட்டேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். தூங்குற டைம் வந்துருச்சு. நாளைக்கு காலைல சீக்கிரம் எழுந்துச்சு அடுத்த ஒரு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். அது வந்து அடுத்த vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். sikkim வரணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ட்ராவல் vlogs வந்துட்டு இருக்குது.